இப்போ வந்து வந்திருக்கிற இடம் வந்து சின்ன கொத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அது இப்போ வச்சு பேரு சின்ன கொத்தூர், பெரிய கொத்தூர் இதெல்லாம். ஆரம்பத்தில் இதனுடைய பேர் வந்து குந்தாணி. குந்தாணி தான் வந்து இந்த ஊருடைய பேரு.
மலை.
குந்தாணின்ற ஊர்ல வந்து கொஞ்சம் தள்ளி அந்த ஊரும் இருக்கு, இப்பயும் இருக்கு அந்த ஊரு. இப்போ இந்த குந்தாணின்ற ஊரு ரெண்டு இடத்துல இருக்கு.
ஏறி ஆட்கள் ஏறிட்டு இருந்தாங்க இந்த பக்கம்.
ஒண்ணு நம்ம இந்த குந்தாணி ஒண்ணு, அதுக்கப்புறம் கர்நாடகாவிலேயும் ஒரு குந்தாணி இருக்கு. பெங்களூர் பக்கத்துல ஒரு குந்தாணின்ற ஒரு இடம் இருக்கு.
தேவகுந்தானி இருக்கு.
ஐயா தேவகுந்தாணி எங்க இருக்கு?
தேவகுந்தானி
தேவர் குந்தாணி தான் இது. ஆக்சுவலா இது தேவர் குந்தாணின்ற வார்த்தையும் சொல்றாங்க. இது குந்தாணின்ற பேரு தேவர் குந்தாணின்ற பேர்ல இன்னும் ஊர் இருக்கு பக்கத்துல.
பக்கத்துலேயே ஊர் இருக்கு ஒன்றும்.
இது ஏன் முக்கியமான ஊருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த மாவட்டத்தை பொறுத்தளவு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த ஒரு மன்னனும் நேரடியாக ஆட்சி செய்யல. சோழர்களாகட்டும், பல்லவர்களாகட்டும், பாண்டியர்களாகட்டும், இன்னைக்கு தேதி வரையிலும் பாண்டியருடைய ஒரு கல்வெட்டு கூட அங்க கிடைக்கல. சோழருடைய கல்வெட்டு ஓரளவுக்கு கிடைக்குது. பல்லவர்கள் வந்து பிற்கால பல்லவர்கள் ஒரு சில கல்வெட்டுகள் தான் கிடைக்குது. கிடைக்கிற கல்வெட்டுகள் முழுக்கவே சங்க காலத்திலிருந்து இப்ப வரையிலும் எல்லாமே குறுநில மன்னர்களுடைய கல்வெட்டுகள், ஆதாரங்கள் தான் முழுக்க முழுக்க கிடைக்குது.
வேலி வேலி வேலி
வேலி ஆமா. ஆரம்பத்துல வந்து அதியமான்கள் இருந்தாங்க, அதுக்கப்புறம் மலையமான்கள் வந்தாங்க, அதுக்கப்புறம் பூர்வாதராயர்கள். அது மாதிரி இப்ப விஜயநகர பீரியட்ல கூட பாத்தீங்கன்னா இங்க தண்டநாயகம் அப்படிங்கிற ஒருத்தர் தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்கான். எல்லாமே கடைசி வரையிலுமே வந்து பண்ணாங்க. இடையில ஒரே ஒரு இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ராமநாதன் ஒரு மன்னன், அதாவது ஒய்சால மன்னன் ராமநாதன், வீர ராமநாதன் சொல்லிட்டு அவனை சொல்லுவாங்க.
வீரராமன்
அவன் மட்டும்தான் என்ன பண்ணிருக்கிறான், அவனுக்கும் அவங்க அண்ணனுக்கும் சோமேஸ்வரம் பீரியட்லயே ரெண்டு பேருக்கும் பிரிச்சு கொடுத்துருவாங்க.
எழுந்துரு ஐயா.
ரெண்டு நிலமா. ஒண்ணு கர்நாடக பகுதியை அண்ணனுக்கும், இந்த தமிழ்நாட்டு பகுதியை வீர வீர ராமநாதன் கொடுத்துருவாங்க.
பண்ணுறீங்க.
வீர ராமநாதன் கூட ஆரம்பத்துல வந்து இந்த திருச்சி பக்கத்துல இருக்கக்கூடிய சமயபுரம் கண்ணனூர்னு பேர் அதுக்கு, கண்ணனூர்.
கண்ணனூர்.
அந்த கண்ணனூரை தலைநகரா வச்சுதான் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறான். அங்க வந்து பாண்டியனுடைய டிஸ்டர்பன்ஸ்னால அவங்க கைப்பற்றிடுறான். அதுக்கப்புறம் இந்த இடத்த வந்து தலைநகரா உருவாக்குறான். ராமநாதனுடைய ஒரு 15 வருஷம் இந்த இடத்துல தலைநகரா உருவாக்கி ஆட்சி பண்றான். அது நிறைய கல்வெட்டுகள்ல ஒரு 10-15 கல்வெட்டுகள்ல வந்து குந்தாணி, குந்தாணி சீர்மை அப்படின்னு நிறைய இதெல்லாம் வருது. அது தெளிவா இருக்கு. இதுல என்ன இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதே மாதிரியான கல்வெட்டு கர்நாடகாவிலையும் இருக்கு.
சரி சரி.
எசிர் குந்தாணின்னு வருது, எசரே குந்தாணின்னு வருது. அதுல அதுதான் ராமநாதனுடைய தலைநகரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க.
சொல்கிறேன்.
அங்கேயும் இது மாதிரி கோயில்கள் எல்லாமே இருக்குது. ஆனா முக்கால்வாசி பேர் வந்து இந்த இதுதான் குந்தாணி, இந்த குந்தாணி தான் ஆட்சி பண்ணான்னு சொல்லிட்டு இந்த கட்டடக்கலை எல்லாம் வச்சு. ஏன்னா இந்த கோயில் மட்டும் இல்லாம சுத்தி ஒரு 5-6 கோயில் இருக்கு. இங்க பாருங்க, நேரா மேல பாத்தீங்கன்னா அந்த மரம் தெரியுதுங்களா, அதுவும் ஒரு கோயில் தான். கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா இன்னும் 2 கோயில் இருக்கு. எல்லாம் இடிபாடுகளோட கூடிய கோயில்கள். பெரும்பாலும் தலைநகர்கள்ல தான் இது மாதிரி அதிகமான கோயில்கள் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மன்னர்கள் இருந்த இடத்துல தான் வந்து கோயில்களும், ஏன்னா அவங்க தான் செய்ய முடியும் இந்த மாதிரி கட்டடக்கலையெல்லாம், சாதாரண மனிதனால செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் நம்ம வந்திருக்கிற இந்த சின்ன கொத்தூர் என்று சொல்லக்கூடிய குந்தாணி. இதனுடைய ப்ரீ ஹிஸ்டரி கூட இருக்குது. இது வந்து எல்லா ஊருக்கு போனாலும் அது கிருஷ்ணகிரியில் எந்த ஊருக்கு போனீங்கன்னாலும் 2000 வருஷத்துக்கு முன்னால் உள்ள தகவல்களோட தான் அந்த ஊருடைய வரலாறே ஆரம்பிக்கும். அது மாதிரி இங்க இந்த குந்தாணி மலை இருக்கு பாருங்க. இந்த மலை முழுக்கவே வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு பெருங்கற்கால நினைவு சின்னங்களை உள்ளடக்கிய ஒரு மலை இது. 7 கோட்டை சொல்லுவாங்களா, அது மாதிரி 7 மதில் எல்லாம் கூட மேல போக போக இருக்குன்னு வச்சுங்களேன். அதெல்லாம் 4-5 தாமரை குளங்கள்லாம் இருக்கு. நல்லா குளிக்கலாம், எல்லாமே ரொம்ப அழகா சுற்றுலாத்தலம் மாதிரியான ஒரு மிக அழகான இடம். அதுல வந்து பாத்தீங்கன்னா பெருங்கற்கால சின்னம்னு சொல்லி சொல்றேன் இல்லைங்களா, அதுல இப்ப நாம பார்த்துட்டு வந்த இடம் வந்து இது மல்லசந்திரம் பாத்தீங்களா, அது நல்ல வளர்ச்சி அடைந்தது. நல்லா அழகா 4 கல்லை வச்சு அதுக்கு மேல ஒரு 3 கல்லை வச்சு இடுதுளை எல்லாம் வச்சு சுத்தி ஒரு முழு வளர்ச்சி அடைந்த ஒரு கல்திட்டைகளை நம்ம பார்த்தோம். இங்க போய் பாத்தீங்கன்னா என்னுடைய இதுக்கு பார்வைக்கு நம்ம பார்த்த கல்திட்டினுடைய முன் வடிவம் அது எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அடி தான் உயரம் இருக்கும். கல் ஒரு 3 கல், சாதாரண உருண்டை கல் இருக்கு பாருங்க, 4 உருண்டை கல்லை வச்சு அது மேல ஒரு கல்லை தூக்கி வச்சிருப்பாங்க. இது மாதிரி நூற்றுக்கணக்கான கல்திட்டைகள் இங்க இருக்கு. அது நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது கல்திட்டினுடைய அடுத்த காலம். அதாவது கல்திட்டெல்லாம் அவங்கெல்லாம் வந்து நம்ம செழிப்பா இருந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு நாகரிகத்தினுடைய உச்ச நிலையில இருக்கும்போது உருவாக்கப்பட்டது. இப்ப தஞ்சை பெரிய கோயில்னா அதுக்கடுத்து வளர்ச்சின்னா அதை விட பெருசாக தானே கட்டிக்கணும். ஆனா தஞ்சை பெரிய கோயிலுக்கு அப்புறம் கோயில்கள்லாம் சின்ன சின்னதாக கோயிலாக வந்துருச்சு. இப்ப ரொம்ப டீக்ரேட் ஆகி அப்புறம் கல் செங்கல் கட்டுற அளவுக்கு வந்துருச்சு இல்லைங்களா. அது மாதிரி இந்த கல்திட்டைகள் கூட ஒரு வீழ்ச்சி நிலை இருந்த கல்திட்டைகள் தாங்க. ஆனா எனக்கு என்ன ஒரு டவுட்னா, நம்ம ஏற்கனவே நான் அங்க இதில் இருக்கும்போது நான் பேசினேன் பாருங்க, நம்ம ஐகுந்தத்தில் இருக்கும்போது அதனுடைய தொடக்க நிலை சின்னதுல இருந்து பெருசா வளர்ந்தது, அந்த நிலையில இருக்கலாம் அப்படின்னு சொல்றோம். அதாவது இது வந்து என்னுடைய யூகம் தான். ஆகவே இந்த பகுதியில இருக்கிறது மட்டும் அது மாதிரியான முழு வளர்ச்சி அடையாத கல்திட்டுகளை கொண்ட ஒரு இது. அதுக்கப்புறம் வந்து இந்த பகுதியில் இன்னும் வேற என்ன இருக்குதுன்னா, குத்துக்கல்னு சொல்லுவாங்க, மென்ஹிர், உயரமான ஒரு 10 அடி 15 அடி உயரத்துல ஒரு கல் இருக்கும். அது ஒரு நினைவு சின்னமா வச்சிருப்பாங்க. அது ஒரு வகை, அந்த வகை இங்க இருக்கு. அதுக்கப்புறம் லேப்ரின்த் சொல்லக்கூடிய இப்ப சொன்ன அந்த இது
புதுநிலை.
புதிர்நிலை. புதிர்நிலை ஐயா, புதிர்நிலை அங்க இன்னொன்னு நல்லா பெருசா அங்க இருக்குது தருமபுரியில.
கம்பைநல்லூர்.
கம்பையநல்லூர்.
கம்பைநல்லூர்.
கம்பைநல்லூர்ல ஒரு இடத்துல இருக்கு. அப்புறம் தேன்கனிக்கோட்டை பக்கத்துல ஒரு இடத்துல இருக்குது, இங்கே இருக்கு. இந்த இது பாத்தீங்கன்னா 7 சுத்து கரெக்டாவே இருக்கு. நடுவுல வட்டம், 7 வட்டம், சின்ன சின்ன சாதாரண கூழாங்கல் மாதிரி இவ்வளவு பெரிய கல்லுங்க தான் வரிசையா அடுக்கி வச்சிருக்கிறாங்க. அது அந்த புதிர்நிலை வந்து இங்க அந்த மலை உச்சியில ஒரு ஒரு குளத்து அருகில வந்து காணப்படுது. அதுக்கப்புறம் இந்த பகுதியை பொறுத்தவரை நான் வேற எங்கேயுமே பார்க்காத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க ஒரு கல்திட்டை இருக்கு மலை மேல. அந்த கல்திட்டை எப்படின்னா 1964 என்னமோ எடுத்திருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இங்க இறந்த இப்ப சமீபத்துல ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி இறந்த ஒருத்தரை கல்திட்டையினுடைய அடையாளப்படுத்தி இருக்கிறாங்க.
100 முன்னாடி இறந்தவங்க.
அதுல அவர் பேர் போட்டுருக்குது, இந்த தோற்றம் மறைவு எல்லாமே போட்டிருக்கு.
மறு
இங்குன்னு பாத்தீங்கன்னா கூட அந்த கல்திட்டை தெரியும். இப்பெல்லாம் ஆட்கள்லாம் கூட போயிட்டு இருந்தாங்க இல்லைங்களா, அங்க இருக்கு ஒரு கல்திட்டை இப்ப உருவாக்கி இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆஹா.
அது ஆமா, நான் நேற்று சொன்ன மாதிரி இந்த பாறை ஓவியங்களை எப்படி ரோட்ல போடுறாங்க, பானையில போடுறாங்க, அதுக்கப்புறம் புதுசா பில்டிங் கட்டினாங்கன்னா செங்கல் பூசுறதுக்கு முன்னால கட்டடத்துல வந்து வரைஞ்சி வைக்கிறாங்க.
அப்போ தொன்று தொட்டு இன்று வரையும் பயன்பாட்டில் இருக்காது.
அந்த திருஷ்டி பொம்மை இருக்குங்களா, அந்த திருஷ்டி பொம்மையுடைய வடிவத்தை
ஆ.
வயலில் கூட கதிர் வர பருவமும் ஐயா
பாத்தீங்கன்னா நீங்க எப்ப பாறை ஓவியங்களை பாக்குற அதே வடிவம் தான் அது.
ஒரு மனிதன் எனக்கு சின்ன வயசில் பார்த்துருக்கேன். இது இது திணைக்கதிர் இருக்கு இல்லையா, அது அறுக்க போவாங்க.
ஆமா. ஆ.
போகிற வழியில் சாம்பலை எடுத்து இது மாதிரி எல்லாம் வச்சுட்டு போவாங்க.
ம். ஓ.
இப்போ நினைவு வருது.
ஆ ஆ ஆ.
இந்த மாதிரி போடமுல்ல, அது மாதிரி அம்மா ஒருத்தர் வச்சு 100 கடையில் வச்சுட்டு போவாங்க.
ஆமா ஆமா. ம். ஆ ஆ ஆ.
ஏன்னு கேட்டால் அது எருவு தேடி வரும் அவங்க சொல்கிறது.
ஆஹா.
அதுக்காக போடுறோம்பாங்க. அது நினைவு வருது பழையதான்
ஓஹோ. சரிதான் சரிதான் சரி. அதே மாதிரி ம் ம்.
ஒரே ஒரு கருத்து ஐயா. இந்த ராக்காட்சின்னு சொல்லிட்டு ஐயா சொன்ன அதே கருத்து தான்.
ஆ ஆ
எள்ளு கொல்லியில் கூட போடுவாங்களாம். இப்போ இதை மாதிரி வந்து போடுவாங்களாம்.
ஆ ஆ
கிட்டத்தட்ட இப்போ இதுனா ஒரு ஆண் அர்த்தம்னு வச்சுக்கலாம், இல்லை மனிதன் அர்த்தம்.
ஆ, ஆ. இதே மாதிரி உருவத்தை வந்து இப்போ ஒரு காவியில போட்டு சாமியா கும்பிடுறாங்க.
அதுதான் இதுதான். இதை ஒரு சிலர் இப்படி போடுவாங்க.
நீங்க சொல்ல. ஆமா ஆமா ஆமா.
இதை வந்து எள்ளு கொல்லியில் இந்த மாதிரி ஒரு கதிர், இந்த மாதிரி ஒரு விளைச்சல் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கொல்லியில் போட்டுட்டு ஐயா சொன்ன மாதிரி சாம்பல் தான்.
ம். ஆ ஆ ஆ
ஏன் அப்படின்னா ஆளு நான் இருக்கிறேன்றதை குறிக்கிறதுக்காக அதை போடுவாங்க
சொல்கிறதுக்கு 60 ஆண்டுக்கு முன்னால், இது
ஆ ஆ.
அப்படின்னு எங்கள் ஊர் பக்கம் சொல்லுவாங்க.
60 ஆண்டுக்கு முன்னால் பார்த்தது.
60 வருஷத்துக்கு முன்னால.
முன்னால்
அதான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இப்போவும் வேலூர் மாவட்டத்தில் முழுக்க பார்த்தீங்கன்னா மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு மாடை விரட்டுவாங்க சாயங்காலத்தில்.
அது போடுவாங்க பார்த்துருக்கேன்.
ம் ம் ம்
அது முதல் முறையாக எச்சம் போடுது பாருங்க சாயங்காலத்தில் ஓட்டும் போது 6 மணிக்கு பிறகு.
ம். ஆ ஆ ஆ.
அன்னைக்கு மாட்டுக்கிட்ட வேலையை வாங்க மாட்டாங்க.
ஓ ஆ ஆ.
மாட்டை வந்து ரெஸ்ட் எடுக்க ஓய்வு எடுக்க வச்சு அது பிறகு குளிப்பாட்டி வண்ணம் தீட்டி கொம்பு சீவி வண்ணம் தீட்டி எல்லாம் செய்து மாலை நேரத்தில் கழுத்தில் ஆரம் போட்டு பல்வித தாவரங்களுடைய தழைகளை
ம் ம்.
மாலையா போட்டு
ஆரமாக்கி போட்டு கரும்பு கணுக்கள் வச்சு அதில் கட்டி
ஆமா. ம் ம்.
நெல் கதிர்களையும் சேர்த்து மாலையா போட்டு.
நெல் கதிர்கள் எல்லாம் இது மாதிரி இருக்க.
அதே மாதிரிதான் அது அந்த ட்ரெடிஷன் இருக்குன்னு தான் அர்த்தம்.
ராஜராஜன் குறிப்பிட்ட காசு. அப்போ அந்த ட்ரெடிஷன் எவ்வளோ காலத்து வரலும் வந்திருக்குன்றது தான் அந்த ஆய்வின் தொடர்ச்சியான்னு கேட்குறேன்.
அதான் அதே தான், அதனுடைய தொடர்ச்சி தான் இது. ஏன்னா நம்மளால கிட்டத்தட்ட நீங்க சொல்லக்கூடிய சோழர் காலத்துல கல் வீடு இருக்கு. அதுக்கப்புறம் சோழர் காலத்துக்கு அப்புறம் வந்தது இங்கேயே இந்த ஊர்லயே இன்னும் 4-5 இடத்துல நீங்க போய் பார்த்தீங்கன்னா 10-15 நடுகருக்கு இருக்கு. அது முழுக்க 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த அந்த இது இருக்கு.
ராமநாதன் பிள்ளை.
அதுக்கப்புறமா வந்து விஜயநகர காலத்துக்கு ஏகப்பட்டதா இருக்குதுங்க. விஜயநகர காலத்துக்கு அப்புறம் துப்பாக்கியை வச்சிருக்கக்கூடிய பிரிட்டிஷ் பீரியடு உள்ள நடுகல்லும் இருக்கு, அதுவும் கல் வீட்டில் தான் இருக்கு. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இதை பார்க்குறோம். இதுல ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, அதுல வந்து இடுதுளையும் அங்க போட்டு வச்சிருக்கிறாங்க. அது எங்கேயோ காப்பி அடிச்சிருப்பாங்களா என்னன்னு தெரியல. இடுதலுடைய பழக்கம் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆகுது. கல் திட்டினா ஓகே, அதுல இடுதலையோட ஒருத்தர் பண்ணி வைக்கிறாங்கன்னா அதை எங்கேயோ பார்த்துட்டு வந்து செஞ்சிருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
மலை சமூகத்தை பார்த்த எஃபெக்டா இருக்கு.
என் முன்னோர்கள் சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கு ஐயா. அவர் வெங்கடாச்சலம் ஐயா கிட்ட சொல்லும்போது கூட, நாங்கள் இப்போ 5வது செட்டில்மெண்ட் இருக்கிற இடம், 4வது செட்டில்மெண்ட் அந்த வயலில் இருந்ததா சொன்னார்.
ம் ம்
மீதி 3 செட்டில்மெண்ட்டு மலையில இருந்ததா சொன்னார்.
ம்
இது அவங்க முன்னோர்கள் வந்து அவங்களுக்கு கடத்திக்கிட்டு வந்ததா சொன்னார். அவங்க மாற்றி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ரொம்ப தெளிவாக அந்த, அதாவது ஒரு சில இடங்கள்ல வந்து ஒரு சிலர் ஊரை விட்டு மாறி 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 போக வேண்டிய இடம்பெயர்வுக்கு ஆளாவாங்க.
ம் போயிருப்பாங்க.
ஒரு சிலர் ஸ்டாண்டர்டாகவே ஒரு குறிப்பிட்ட பகுதியிலேயே வாழறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி யாராவது ஸ்டாண்டர்டாக இருந்தாங்கன்னா இப்போ அவங்களுக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கும்.
ம்
நம்ம முன்னோர்களுக்கு முன்னோர்கள் இந்த மாதிரிலாம் செஞ்சாங்க, அதை செஞ்சாங்க. இப்போ மலையில இருக்கிறது நம்ம தான் வாழ்ந்த இடம் தெரியுதுன்னு வச்சுங்க. அங்கே போய் பார்க்குறோம், அதில் கல்லில் ஒரு இடுகுலை இருக்கு.
ம் ம் ம்
அப்போ ஆனால் நம்ம அப்பா அதை விட்டுட்டாரு. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், சரி நம்ம முன்னோரே இதை பண்ணியிருக்காங்கன்னா நம்ம அப்பா தானே விட்டுட்டாரு, நம்ம அதை செய்வோம்.
நாமளும் பண்ணுவோம்.
அந்த சிந்தனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா, அப்படி கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஆகவே வந்து ஒரு லிவிங் ட்ரெடிஷன் மாதிரி தான் இருக்குது இங்க இருக்கக்கூடிய அந்த இந்த கல்ச்சர்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து இந்த பகுதியினுடைய இந்த ஊரினுடைய
சிறப்பு.
வரலாற்றினுடைய தொடக்கம் நமக்கு.
ஹலோ,
அதுக்கப்புறமா நமக்கு கிடைக்கிறது வந்து பார்த்தா திடீர்னு இந்த இதுதான் அந்த கல்திட்டைகளுக்கு அடுத்தது வந்து நமக்கு கிடைக்கிறது.
வணக்கம் மாமா.
இப்ப கோயில் கட்டடக்கலைக்கு நம்ம வருவோம். இதுல பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் வந்து கோயில் கட்டடக்கலையில வெரி புவர். இதெல்லாம் வரலாற்றுல எல்லாம் நீங்க எந்த நூல்ல பாத்தீங்கன்னாலும் சோழர்கள் இருக்கும், பல்லவர் இருக்காங்க, பாண்டியர் இருப்பாங்க. அந்த கோயில்கள் எல்லாம் அந்த பகுதியில் தான் இருக்குமே தவிர இந்த பகுதியிலிருந்து ஒரு கோயிலை உதாரணத்தை கூட யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க.
நீங்க அந்த கண்ணனார் கோயில் பக்கத்துல இறங்கிட்டீங்களா?
காரணம் வந்து இல்லைன்னு கூட சொல்லலாம், அல்லது ஆய்வு பண்ணலன்னு சொல்லலாம்.
ஆமா,
இது மிக முக்கியமான ஒரு பகுதி கட்டடக்கலையினுடைய வளர்ச்சியில மிக முக்கிய.
உங்க பேர் அப்ப இன்னும் கொஞ்சம் முன்னாடி பாருங்க, ஒரு போர்டு போட்ட மாதிரி இருக்கா?
எதை வச்சு சொல்றேன்னா இந்த கோயிலினுடைய காலகட்டத்திலிருந்தே வச்சு சொல்றேன். அதாவது இவங்க இருக்கிறாங்க பாருங்க, சோழர்கள் இருக்காங்க.
அதான் மாமா, ரைட்டு திரும்பிட்டீங்களா?
சோழர்களுக்கு அடுத்தது நம்மளுடைய தமிழ்நாட்டை பொறுத்தளவுல பாத்தீங்கன்னா சோழர்களுக்கு யார் வர்றாங்கன்னா பிற்கால பாண்டியர்கள் வர்றாங்க, அதுக்கப்புறம் விஜயநகர்கள் வர்றாங்க ஆச்சுங்களா.
அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடுல ஒரு டீ கடை இருக்கு.
அதுவே இந்த பகுதியில் எடுத்தீங்கன்னா அல்ல கர்நாடக பகுதியில் எடுத்தீங்கன்னா சோழர்களுக்கு அடுத்தது இவங்க ஆள்றாங்க, யாரு, ஒய்சாளர்கள்னு ஒரு பகுதி ஆள்றாங்க.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்க. முன்னாடி வந்தீங்கன்னா ஒரு போர்டு பக்கத்துல தெரியும் பாருங்க. லெஃப்ட் திரும்பும் பாருங்க ரோடு.
அதுக்கப்புறம் இவங்க வர்றாங்க, விஜயநகர்கள் வர்றாங்க. இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக பெரும்பாலான கோயில்கள் எல்லாமே விஜயநகர காலத்துக்கு கோயில்கள் தான்.
டேங்கம் பக்கம் இருக்கா? லெஃப்ட் எடுங்க.
அதாவது உள்ள வந்து சோழர் காலத்துல இருந்தாலும் அதனுடைய கோபுரங்கள், மண்டபங்கள்
அப்படியே
முகப்பு மண்டபங்கள்
இதெல்லாமே வந்து விஜயநகர காலத்தில், நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டது.
வந்து ரைட்டு வருது பாருங்க. ரைட்டு திரும்புங்க.
இப்ப அந்த கோயில்கள்லாம் திடீர்னு வந்து நம்ம அதனுடைய தொடர்ச்சியை நம்ம யாருமே ஸ்டடி பண்ணல.
சரிங்களா? ரைட்ல ஒரு பச்சை கலர் பெயிண்ட் அடிச்ச ஒரு வீடு தெரியும் பாருங்க.
சோழர்கள், அதுக்கப்புறம் பாண்டியர்கள் கொஞ்சம் பேர் ஆண்டாங்க, அதுக்கப்புறம் விஜயநகர் திடீர்னு இங்கே வந்துட்டு இந்த பெரிய பெரிய மண்டபங்கள் இது மாதிரி எல்லாம் கட்டினாங்க.
மூணு பச்சை கலர்ல இருக்கும்.
அதனுடைய தொடர்ச்சியை வந்து ஸ்டடி பண்றதுக்கான சான்றுகள் இல்லாத பகுதி இல்லை நம்ம கிட்ட.
அதான்.
நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், திடீர்னு பெருசா வரும், திடீர்னு குதிரை தூண் வரும்.
கொஞ்சம் நாயக்கர் காலம் பண்ணிருக்காங்க, கொஞ்சம் நாயக்கர் காலம் பண்ணிருக்காங்க.
ஆமா,
அந்த கொஞ்சம் எல்லாம் பண்ணது
நாயக்கர் வந்து அதுக்கப்புறம் வந்து பண்றாங்கன்னு வச்சுங்களேன்.
விஜயநகர்
விஜயநகருடைய தொடக்கம் இருக்கு பாருங்க, 13ஆம் நூற்றாண்டு 14ஆம் நூற்றாண்டுடைய தொடக்கம் 1300 சில்லற.
336.
அந்த 336ல அவன் கட்டும் பொழுது கம்பண்ண உடையார் இவங்க எல்லாம் கட்டும் பொழுது எதை வச்சு கட்டினாங்க? அவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனா எது இருந்தது?
பழைய இருந்தா இல்லை.
ஹொய்சாளர்களுடைய கலை, கட்டடக்கலை
அது ஒய்சாளர்களுடைய கட்டடக்கலை. ஆனா ஒய்சாளர்களுடைய கட்டடக்கலை வந்து ரொம்ப மாவு கல்லுல செஞ்சது. ஒய்சாளருடைய கட்டடக்கலை பார்த்தீங்கன்னா பேலூர், ஹலபேடு, ராமநாதபுரம், இது இந்த ஊரெல்லாம் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அது வந்து வேற மீடியமே வேற.
கர்நாடகா பக்கம் அவங்க
கருங்கல்ல அவங்க யூஸ் பண்ணல. ஆனா
கிரானைட் கல் இல்லை.
கிரானைட்டை யூஸ் பண்றது இவன் திடீர்னு யூஸ் பண்றான். அது எப்படி யூஸ் பண்றான் அப்படின்றதுக்கு ஒரு ஒரு ரெண்டுத்துக்கும் உள்ள ஒரு கேப் இருக்கு பாருங்க. சோழர்களுக்கும், அதாவது பிற்கால சோழர்களுக்கும் விஜயநகர்களுக்கும் இடைப்பட்ட சோழ காலகட்டத்தில் நடந்த கலை வளர்ச்சி இருக்கு பாருங்க. அந்த டிரான்சிஷன் சொல்லுவாங்க, ஒரு கலையிலிருந்து இன்னொரு கலையா மாறக்கூடிய கலை மாற்ற ஒரு காலம் இருக்கு பாருங்க. அதை இதுவரையிலும் யாருமே ஸ்டடி பண்ணல.
ஸ்டடி பண்றதுக்கான ரீஜன் வந்து எதுன்னு கூட அவங்களுக்கு தெரியல. ஆனா இந்த பகுதியை நீங்க வந்து இந்த கிருஷ்ணகிரி பகுதியை நீங்க ஆய்வு பண்ணீங்கன்னா, முழுக்க முழுக்க தீவிரமா ஆய்வு பண்ணீங்கன்னா அந்த டிரான்சிஷன் பீரியடை கண்டுபிடிக்கலாம். நாங்க அது மாதிரி நாங்க எங்களுடைய களப்பயணத்துல நிறைய உதாரணமா தூண் எடுத்துங்க. சாதாரணமா பல்லவர் தூண், ஆர்டினரி தூண், அந்த தூண்ல இருந்து விஜயநகர தூணா படிப்படியா எப்படி வளர்ந்தது, அதனுடைய எவ்வளவு முதல்ல வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா அதை வந்து நட்சத்திரம் மாதிரி ஆக்கியிருப்பான். நிறைய பத்திரிப்புன்னு சொல்லுவாங்க. பத்திரிப்பு மாதிரி ஆக்கி நிறைய தூண்கள் ஆக்கி அதுக்கப்புறம் வந்து ஒன்னொன்னா வளர்ச்சி அடையும். அதனுடைய ஸ்டேஜ் எல்லாம் ஒவ்வொரு ஸ்டேஜா வந்து நீங்க நாங்க ஒரு 10 ஸ்டெப்பை வந்து ஒரு தூண்ல இருந்து இன்னொரு தூணா எப்படி வளருது. அதே மாதிரி நவரங்க மண்டபம்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸ் ஆனது இவங்க ஒய்சாலருடைய இதுல மேல பாத்தீங்கன்னா சிற்பங்கள்லாம் இருக்கும் பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
நம்ம இதுல இருக்காது. அது வந்து விஜயநகர பீரியட்ல வந்து நிறைய பின்னால வந்துடும்.
விமானத்தில்
அது வந்து இங்கிருந்தா ஆரம்பிக்குது. இந்த டிரான்சிஷன் பீரியட்ல சில கோயில்களை நீங்க பார்க்கலாம். இது மாதிரி ஒவ்வொரு விஷயமும் பாத்தீங்கன்னா அதே மாதிரி இந்த அதிஷ்டானத்துல எல்லாம் நிறைய அலங்காரங்கள்லாம் இருக்கு பாருங்க. அதே மாதிரி சின்ன சின்ன சிற்பங்களை செய்யறது சில தூண்கள்ல, அதனுடைய தொடர்ச்சி இங்க நீங்க பார்க்கலாம்.
சோழர் காலத்துலேருந்து இருக்கு ஐயா.
அதே மாதிரி போதிகை இருக்கு பாருங்க. போதிகை நீங்க எடுத்த உடனே பார்க்கலாம். பல்லவர் போதிகை, அப்புறம் இந்த வெட்டு போதிகை, அப்புறம் பூமுனை போதிகை, அதுக்கப்புறம் நாணுதல் அப்படின்றதான் வளர்ச்சின்னு சொல்லி பார்ப்பீங்க. இது ஒவ்வொரு ஸ்டேஜையும் அந்த பூமுனை போதிகை எப்படி வளர்ந்தது, வெட்டு போதிகையிலிருந்து பூமுனை போதிகை எப்படி வளர்ந்ததுன்றது இங்க நல்ல சாட்சி இருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு இதுக்கும், அதாவது என்ன குறிப்பா சொல்ல போனா 13ஆம் நூற்றாண்டுல, 13 to 14ஆம் நூற்றாண்டுல தமிழ்நாட்டில் தமிழக, அதாவது திராவிட பாணி கட்டடக்கலையினுடைய டிரான்சிஷன் பீரியட் என்று சொல்லக்கூடிய கலையை ஸ்டடி பண்றதுக்கு உகந்த இடமா இந்த இடம் இருக்கு. அதுல முக்கியமான கோயில் இது. புரியுதுங்களா? இப்ப நம்ம எந்த ஸ்டேஜ்ல இருக்கோம் வரலாற்றுல, நம்ம எந்த கோயில்ல இருக்கிறோன்றதை சொல்றோம். இப்ப நான் இன்னொன்னு சொல்றேன். இப்ப கோயில் கட்டடக்கலையை புரிஞ்சிக்கிறது எப்படி? இப்ப இது விட்டுருங்க, இது வந்து நான் சொன்னது ஹிஸ்டரி. இப்ப சயின்ஸ் ஆஃப் டெம்பிள் ஆர்கிடெக்சருக்கு வருவோம். ஒரு கோயில்னா என்ன உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுங்க. ஒரு கோயில்ன்றது என்ன? ஒரு கோயில் என்னென்ன இருந்தா அது கோயில் பேரு. கோயில் கட்டடக்கலை நீங்க தான் நடத்துறீங்க, சொல்லுங்க.
நான் இல்லை.
சரி, யாரு?
ஆஹா,
கோயில்னாலே உன்னாலே மட்டும் தான். கோயில்னாலே உன்னாலே மட்டும் தான்.
உன்னாழிகை. உன்னாழிகைன்றது கர்ப்பகிரகம்.
அதுக்கப்புறம் அர்த்த மண்டபம், மகா மண்டபம்,
ம் ம்
இல்லை, அமைப்பு அவ்வளோ. அப்புறம் அதுக்கு மேலே கட்டணும்.
அதான்.
அதுக்கப்புறம் பின்னாடி வருது.
சரி, ஓகே. இப்ப இது வந்து ஒரு கோயிலினுடைய தரைப்படத்தை நீங்க சொன்னீங்க.
ஆமா, ஒரு மனிதன் படுத்தா
படுத்த மாதிரி இருக்கும்.
படுத்த மாதிரி இருக்கு. ஒரு கோயிலினுடைய அல்லது விமானத்தினுடைய அதுக்கு முன்னால் இன்னொரு வார்த்தையும் சொல்லிடுறேன். விமானம்னா என்ன, கோபுரம்னா என்ன?
விமானம்ங்கிறது வந்து இதுல கர்ப்பகிரகத்துக்கு உன்னாழிகைக்கு மேல இருக்கிறது விமானம், வெளியில இருக்கிறது சுத்தி நாலு பக்கம் வைக்கிறது தான்
ம்.
வாசல்னு சொல்லுங்க.
இது
கோபுரம்
வாயில்
கோபுரம்.
வாசல்
வாயில் கோபுரம், அங்கதான் கோபுரம்.
அதுல யாருக்கும் குழப்பம் வரக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் பேசும்போது தஞ்சாவூர் பெரிய விமான வார்த்தை சொன்னா தஞ்சாவூர்
ஆமா,
பெரிய கோபுரம்.
கோபுரம்னுவாங்க.
கோபுரம்டுவாங்க. ஆமா,
தஞ்சாவூர்ல கோபுரம் இருக்கு, அது கோபுரம் சின்னதா இருக்கு பாருங்க, அதான் கோபுரம்.
அது வாயில்
கேரளாங்க, கேரளா தான்.
கேரளா
கேரளா கோயிலின் வாயில்.
அது வாயில் தான், அது கோபுரம் சொல்லுங்க. ஆனா அந்த பெரிய கோயிலுடைய விமானத்தை குறிப்பிடும் பொழுது நூல்கள்லயே எழுதுவாங்க, தஞ்சை கோபுரம் கோபுரம்ன்ற வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. அது நிச்சயமா வார்த்தை தப்பு, படிச்சவங்க அதை பயன்படுத்தக்கூடாது. கோபுரம் என்பது என்ட்ரன்ஸ் நுழைவாயிலுடைய மேல் கட்டப்படுவது, கருவறையின் மீது கட்டப்படுவது விமானம்.
நுழைவாயில் மீது கட்டப்படும்.
விமானம்.
அதுக்கு ஒரு விமானத்துக்கு ஒரு சான்ஸ்கிரிட்ல ஒரே ஒரு வரியில சொல்லுவாங்க, உபானாதி ஸ்தூபி பர்யந்தம் விமானம் உச்சதே. உபானம் முதல் ஸ்தூபி வரையில் உள்ள மொத்த அமைப்பையும் விமானம் என்று சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி, இருக்கட்டும். அதுல எத்தனை பகுதி இருக்கு தெரியுங்களா? ஒரு விமானத்துல எல்லாமே தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா கோயிலும் விமானம்ன்ற வார்த்தையில தான் கருவறைக்கு மேல சொல்றோம். அத 6 பிரிவுகளா பிரிக்கலாம். அது என்னன்னு சொல்லுங்களா தெரியுமா? வெர்டிகலா 6 பிரிவா பிரிக்கலாம். 6 லேயர் கொண்டது ஒரு விமானம், 6 அங்கங்களை கொண்டது. அது பேர் ஷடாங்க விமானம் கூட சொல்றாங்க. விமானத்தினுடைய மிக குறைந்த அமைப்பு, இதுக்கு கீழே கிடையாது. ரொம்ப சிம்பிளஸ்ட் விமானம்னா 6 அங்கங்களை கொண்டது ஒரு விமானம்.
சொல்லுப்பா, அப்படியே தெரியாத
சொல்லுங்க, யாரும் தெரிஞ்சவங்க சொல்லுங்க.
ஓரளவு எல்லாருக்கும் தெரியும் சார்.
அல்ல, எல்லாருக்கும் தெரியுமா?
எல்லாருமே உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துல படிச்சுட்டு வந்தவங்க தானே.
இல்ல இல்ல, அதான் கேக்குறேன் நானு.
அதிட்டானம்,
இப்ப சொன்னா நாளைக்கு
இல்ல இல்ல, நான் தெரிஞ்சதே சொல்லக்கூடாது.
சொல்லுங்க.
அதிட்டானம், அப்புறம் வந்து சுவர் பகுதி, அப்புறம் போதிகை, பிரஸ்தரம், போதிகை,
சரி சொல்லுங்க.
தோல், அதுக்கப்புறம் கண்டம், சிகரம், கும்பம்,
தூபி. இது ஓரளவுக்கு கரெக்டா தான் நீங்க சொல்றீங்க. அதாவது அதிஷ்டானம், பாதம், பிரஸ்தரம், கண்டம், சிகரம், ஸ்தூபி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. இதுதான் வந்து மிக குறைந்த அங்கங்களுடையது. இப்ப இன்னொரு த்விதளம்னு சொல்றாங்க இல்லையா, 2 தளம், அதுல என்ன 2 சேருது கூடதுல?
ரெண்டு ஃப்ளோர் மாதிரி.
செகண்ட். இப்ப ஒரு விமானத்தை வந்து நீங்க சொன்னது
சிகரத்துல 2 வரும், சிகரத்துல 2 வரும், கண்டத்துக்கு போதிகைக்கு இதுக்கு மேல, அதுக்கு மேல எத்தனை அடுக்கு வருதோ அத்தனை அடுக்கு,
எத்தனை கர்ணக்கூடு வருதோ அது பேர் சாலாகாரம்னு பேரு. அதாவது இந்த கருவறைக்கு மேல கருவறையோட முடியுது பாருங்க, அது பேர் கல்காரம்னு பேரு. கல்காரம்னா நீங்க அதாவது இந்த கல்காரம் பேர் எப்ப வந்ததுன்னா விஜயநகர பீரியட்ல இருந்து வந்தது. விஜயநகர பீரியட்ல கட்டினது எல்லா கோயிலுமே பாத்தீங்கன்னா அந்த கருவறையினுடைய மேல்மட்டம் வரையிலும் அல்லது கோபுரத்துல கூட பாத்தீங்கன்னா அதனுடைய நுழைவாயிலுடைய மேல் வரக்கூடிய அந்த கொடுங்கை வரையிலும் கல்லுல கட்டியிருப்பாங்க. அதுக்கு மேல உள்ளதை சொதையில கட்டியிருப்பாங்க, செங்கல்ல கட்டியிருப்பாங்க. அதுக்கு பேரே கல்காரம்ன்ற பேர் வச்சுட்டாங்க. பின்னால அது பழக்கமா போயிடுச்சுன்னு வச்சுக்கலேன். ஆகவே இந்த கல்காரத்துக்கு மேல வரக்கூடிய ஒவ்வொரு நிலைகள் இருக்கு பாருங்க, அதை வச்சு ஒரு ஒரு பேர் சொல்லலாம். திவிதளம், திரிதளம், சதுர்தளம், பஞ்சதளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலை, 2 நிலை, 3 நிலை. ஒவ்வொரு நிலைன்றது வேற ஒண்ணும் இல்ல, நிலைன்னு பேர், அது பேர் நிலை, தளம், ஸ்டோரி, இது மாதிரி எந்த வார்த்தைகள் வேணா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது என்னன்னா, எப்படி நம்ம செவுரு ஒரு நிலைன்றது என்ன, ஒரு ரூம், ஒரு ரூமுக்கு என்ன வேணும்? ஒரு வால், ஒரு ரூஃப், ஒரு வால், ஒரு ரூஃப், இது சேர்ந்தது ஒரு நிலை. இதுவே கட்டடக்கலையில வரும்போது என்ன சொல்லணும்னா, நீங்க ஒரு சாலாகாரம், ஒரு பிரஸ்தரம், அல்லது ஒரு பாதம், ஒரு பிரஸ்தரம், ஒரு பாதம், ஒரு பிரஸ்தரம். அது மாதிரி தஞ்சை பெரிய கோயில்ல, தஞ்சை கோயில் எத்தனை நிலைன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
7 இருக்கும், இல்லாட்டி 9 இருக்கும்.
13 தளங்கள். 13 தான் மேக்ஸிமம். தஞ்சை பெரிய கோயில்ல 13 தளம். அது நீங்க சில பேர் வந்து குழம்பிடுவீங்க, இப்ப கூடுதலா இருக்கிற மாதிரி தெரியும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கருவறையே ரெண்டு தளமா இருக்கும். அது
சின்ன பசங்க கூட.
கருவறையே டூ டயர்டு இதா இருக்கும், புரியுதுங்களா? அதனால குழம்பிடக்கூடாது. அதை சேர்த்து ஒண்ணா வச்சுக்கிட்டு அதுக்கு மேல உள்ள
அத மாட கோபுரம் சொல்லுவாங்களே.
ஐயா, தண்ணி.
அது மாடம்னு கூட சொல்றாங்க, அதுதான் மாடம்னு சொல்றாங்க, அது சொல்றாங்க, அப்படி கூட சொல்றாங்க.
மிலிட்டரி சார். தண்ணி கொடுங்க. பஸ்ஸுக்கு
இப்ப இதை கொடுங்க, சாப்பிட்டே பேசுவோம்.
என்னப்பா நீ?